ஹாய், நான் டேவிட் மேயர், மேயரின் பிள்ளைகள்.
நான் லாரா.
அப்புறம்
ஆ, இங்க வேற யாரும் வரல, நாங்க மட்டும்தான் வந்திருக்கோம்.
நான் லாரா.
நான் சாண்ட்ரா.
நான் டான்.
வேடிக்கையான கதைகளை தொகுத்து ஒரு வீடியோவா என் அம்மா வழங்குறதுல எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இதுல சிலதை நீங்க ஏற்கனவே கேட்டிருப்பீங்க, சிலதை இதுவரைக்கும் கேட்டிருக்கவே மாட்டீங்க.
ஒன்று சொல்றேன், எங்களை பத்தி எங்க அம்மா நிறைய சொன்னாலும் நாங்க சொல்றது என்னன்னா, நாங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க.
அதுவும் நான், நீங்க ரொம்ப நல்ல பிள்ளை தான், நான் ரொம்ப நல்லவன்.
நீ ரொம்ப பொய் சொல்றியா?
என்ன நல்லவனா?
ஹேய், நான் இங்க வேலை செய்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப வித்தியாசமா இருக்கும், வேடிக்கையான கதைகளின் தொகுப்புன்னு.
ஒரு கருத்தரங்க கூட்டத்திலிருந்து எடுத்து எல்லாத்தையும் சொல்ல போறோம். நீ என்னையே பார்த்துட்டு இருக்க, இதை கட் பண்ணிடுங்க.
ஓ, நான் இதை பத்தி யோசிக்கவே இல்லை.
ஒரு கருத்தரங்குல அம்மா இந்த கதைகளை சொன்னாங்க. அவங்களோட வேடிக்கையான அனுபவங்களை பல வருஷமா நிறைய பேர் விரும்பி கேட்டதுனால எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே வீடியோவா வெளியிட நினைச்சாங்க. இது நீங்க என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம்.
வானத்திற்கு கீழே எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு அப்படின்னு வேதம் சொல்லுது. இதுதான் சிரிப்பதற்கான காலம்.
டேவ் போகும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சுவிசேஷம் பிரசங்கிக்க ஆரம்பித்த போது பலர் சிரிப்பதை பார்த்து எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் நான் தமாஷாக பேசுவேன் என்று நான் நினைத்ததே இல்லை. பொதுவாக என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் கண்டிப்போடு இருப்பேன், பொறுப்புணர்ச்சியோடு. நான் வியந்து பிரமிப்படைவது எதனால் என்றால், தமாஷாகவும் பரிசுத்த ஆவியானவர் மூலம் கிரியை செய்கிறார் என்பதை நினைத்துதான். அது நமக்கு தேவை. மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை பார்த்து நாமே சிரித்துக் கொண்டோம் என்றால் வாழ்க்கை மிகவும் எளிதாய் நமக்கு மாறிவிடுகிறது. நான் போதிக்கும் சில போதனைகள் மிகவும் கடினமானது. மக்களை அது உணர்த்தும், சத்தியத்தை சந்திக்க வைக்கும். அது சற்று கஷ்டமானதுதான். இப்படியும் நடக்கிறது. அதிக கஷ்டமான போதனைகளை மக்கள் கேட்டுவிட்ட பிறகு சில தமாஷான காரியங்களையும் தேவன் செய்கிறார். ஒரு பெண் சொன்னால், நீங்கள் என்னை சாகடித்து நான் சாகும்போதும் என்னை சிரிக்க வைக்க உங்களால் மட்டுமே முடியும். சக்தி வாய்ந்த காரியங்களை தேவன் கற்றுக் கொடுப்பதற்காக துதி சொல்வோம். இன்று முதலாவது நான் உங்களோடு பேசப்போகும் காரியம் சாக்குப்போக்கு சொல்லுதல், பழி சுமத்துதல், உண்மையை மறைத்தல். சாக்குப்போக்கு சொல்லுதல், பழி போடுதல், உண்மையை மறைத்தல். என் வாழ்க்கையில் முதன் முதலாக மிக முக்கியமானதாக எனக்கு பட்ட வேத வசனம் யோவான் எட்டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு வசனங்கள் தான். என் வசனத்தில் நிலைத்திருந்தால் என் சீடராய் இருப்பீர்கள், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். மற்றவர்களை பற்றிய உண்மைகள் என்னை விடுதலையாக்குவது கிடையாது, என்னை பற்றிய உண்மைகளே. நான் இவ்வாறு விரும்பினேன், தேவ் சத்தியம் அறிய வேண்டும், அண்டை வீட்டார் அதை அறிய வேண்டும், என் பிள்ளைகள் அறிய வேண்டும். ஆனால் நான் தான் என் நடத்தையை பற்றிய உண்மைகளை அறிய வேண்டியிருந்தது. தங்களை பற்றிய உண்மைகளை அறிய வேண்டியவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். உங்களது சில நடத்தைகளுக்கு சாக்குப்போக்கு சொல்வதை நிறுத்த வேண்டும். பிறரை பழிப்பதையும் நிறுத்த வேண்டும். பழி போடுவது ஏதேன் தோட்டத்தில் துவங்கி இன்று வரை நிற்காதிருக்கிறது. இது சுவாரஸ்யமானது. ஏனென்றால் நாம் பிறர் மீது பழியை போடும்போது நாம் அந்த பொறுப்பை ஏற்க தேவையில்லாமல் போய்விடும். சாக்குப்போக்கு என்பது இப்படித்தான். சரி, அதை நான் செஞ்சிருக்க கூடாதுதான். ஆனா அந்த ஆனால் வார்த்தை நம்மை பொறுப்பில் இருந்து விலக்கி விடுகிறது. என்று மக்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம், தங்களது செயல்களுக்கு தாங்களே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். தேவன் தங்களை மாற்றும்படி அவர்கள் அழுது கதற வேண்டும். என் வாழ்வில் இருந்த ஒரு சுபாவம் இது. எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு விடுவேன், அதிக மனவேதனை அடைந்து விடுவேன். ஏனென்றால் அதிக விரக்தி அடைந்திருந்தேன். எனக்குள்ளே வெப்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். பிரஷர் குக்கரை போல கொதித்துக் கொண்டே இருப்பேன். அந்த அளவிற்கு விரக்தி அடைந்தவர்கள் இங்கே இருக்கிறீர்களா? இன்னும் சின்னதாக எது நடந்தாலும் வெடித்து சிதறுவதைப் போல இருந்ததுண்டா? எனக்கு மூன்று சிறு பிள்ளைகள், இப்போது நான்கு பிள்ளைகள். ஆனால் அப்போதுதான் பரிசுத்த ஆவியை பெற்று தேவனோடு நடப்பதில் ஈடுபட துவங்கினேன். மூன்று சிறு பிள்ளைகள் இருந்தது. மற்ற சிறிய பிள்ளைகளைப் போலவே சத்தம் போடுவார்கள், கலைத்து போடுவார்கள். எனக்கு எல்லாமே நேர்த்தியாக, சீராக, ஒழுங்காக, அமைதலாய், சுத்தமாக இருக்க வேண்டும். அதனால் சுத்தம் செய்து கொண்டே இருப்பேன். தினமும் வீட்டை சுத்தம் செய்வேன். அப்படி என்றால் எல்லாவற்றையும் மேலிருந்து கீழ்வரை சுத்தம் செய்து வைப்பேன். அளவிற்கு அதிகமாக செய்வேன், சற்று எரிச்சலாக இருக்கும். தினமும் வேக்யூம் கிளீனர் போட்டு துடைத்து கண்ணாடி போல பளபளக்கச் செய்து தினமும் செய்து வைப்பேன். ஆமென். இந்த பழக்கத்தில் இருந்து இன்று நீங்கள் விடுதலையாகலாம். ஸ்தோத்திரம். நாம் அனைத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்பினாலும் வீட்டில் ஆனந்தமாக இருக்கவும் கூட அவர் விரும்புகிறார். வீட்டில் என்னோடு யாருமே சந்தோஷமாக வாழ்ந்திருக்கவே முடியாது. எல்லாம் எப்போதும் சீராய் இருக்க வேண்டும் என்பதிலேயே கவனமாக இருப்பேன். என்னை சுற்றியுள்ள அனைத்தும் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பியதற்கு ஒரு காரணம், என்னை பற்றி இழிவாக நினைத்திருந்தேன். பெரும் மதிப்பை நான் பெற்றுக்கொண்டது எனது தோற்றம், என் பிள்ளைகள் எப்படி இருந்தார்கள், என் வீடு எப்படி இருந்தது என்பதை வைத்தே. எல்லாம் எப்படி தெரிகிறது என்பதே கவனம். இருதயத்தில் தேவன் நம் தேவன் என்று அறிவோம். எல்லாம் எப்படி தெரிகிறது என்பதை கவனிப்பார். அனைத்தையும் சுத்தமாக ஒழுங்காக பராமரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அதைவிட இருதயத்தின் மீதே அதிக கவனம். ஆக வீடு முழுவதையும் சுத்தம் செய்வேன். பிள்ளைகளை உதவி கேட்பேன். பிறகு சொல்வேன், போய் விளையாடுங்கள் என்று. அவர்கள் போய் பொம்மைகளை எடுத்து கலைப்பார்கள். அவர்கள் விளையாடும் அறைக்குள் சென்று நான் சத்தம் போடுவேன், இதை சுத்தம் செய்யுங்க, ஏன் இப்படி கலைச்சிங்க, எல்லாத்தையும் ஒழுங்கா அடுக்கி வைங்க, இப்படி கலைச்சி குப்பையாக்கி இருக்கீங்களே, உடனே எடுத்து சுத்தம் செய்யுங்க.
நான் செஞ்சதெல்லாம் சுத்தம் செஞ்சு வேலை செய்யறதா, இதை எடுத்து வைங்க. குப்பை போட்டுடுறாங்க, எரிச்சல் அடைவேன். எப்ப பார்த்தாலும் சொத்தம் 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 சொத்தம். நீங்களும் இப்படியா? அதனால் பிள்ளைகளும் வருத்தப்படுவார்கள். நீங்க தானே விளையாட சொன்னீங்க. சரி, பொம்மை எடுத்து விளையாடுங்க. பொம்மைகளை எடுத்து வீசி எறிவேன். உள்ளுக்குள்ளே விரக்தி அடைந்திருப்பேன். ஏனென்றால் எனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட காயங்களும் மனவேதனைகளும் இன்னும் மாறாமல் இருந்தது. ஒரு நாள் இது போன்ற ஒரு நிர்பந்த சூழ்நிலையில் இருந்தேன். பிரச்சனை இதுதான். அவைகளை மேற்கொள்ள முடியாமல் போனதற்கு காரணம் என்னவென்றால், கோபமாக பதறி பேசி விடுவேன். இதனால் வீட்டில் இருக்கும் எல்லோரும் அழுது புலம்பி வேதனையோடு இருப்பார்கள். அப்போதுதான் இந்த குற்ற உணர்வு என்னை குத்தும். நம் கோபத்தை கிள்ளிவிட்ட அதே பிசாசுதான் கோபப்பட்ட பிறகு அது தவறு என்றும் குற்றப்படுத்தி மனசாட்சியை வதைப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையை சொல்கிறேனா? அதனால் குற்ற உணர்வோடு நான் அங்கே நின்று கொண்டிருப்பேன். தேவனே, என்னை மன்னியும், தவறு செய்து விட்டேன். நான் ஏன் இப்படி செய்கிறேன்னு எனக்கு தெரியல தேவனே, என்னால் ஒன்றும் முடியல, சுய கட்டுப்பாடே இல்லை, என்னால் இது முடியல, என்னை கட்டுப்படுத்த முடியல. இப்படி சொல்லவே மாட்டோம் இல்லையா? நான் அப்படி செஞ்சிருக்க கூடாதுதான், ஆனா ஆண்டவரே என்னால முடியல, எனக்கு சுய கட்டுப்பாடே இல்லை. தேவன் தரிசனம் தந்தார். என்னால் முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நான் புலம்பிக் கொண்டிருந்த போதே ஒரு தரிசனம் தந்தார். அப்போதுதான் சென்ட் லூயிஸில் புதிய சபைக்கு செல்வதற்கு நாங்கள் துவங்கி இருந்தோம். என்னை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினேன். பாஸ்டரையும் அவரது மனைவியை சந்தித்து நல்லுறவை உருவாக்கி கொண்டிருந்தோம். அங்கு போதிக்கும்படி எனக்கு வாசல்கள் திறக்கவும் துவங்கின. எனவே பாஸ்டரிடம் நல்ல பெயர் வாங்குவதற்கு நான் முயன்றேன். எத்தனை பேர் மற்றவர்களிடம் நல்ல பெயர் வாங்க முயலுகின்றீர்கள்? உங்களை பற்றி நல்ல விதமாக நினைக்க வேண்டும். எல்லோருமே செய்கிறோம், யார் என்று நாம் அறியோம். ஆனால் நாம் ஒரு சிலரோடு இந்த எண்ணத்தோடு பழகுவதே கிடையாது. அவர்களோடு எப்படி வேண்டுமானாலும் மிக இயல்பாக நம் இஷ்டம் போல நடந்து கொள்வோம். உடனே இல்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் ஒன்று சொல்ல முடியும், உங்கள் வீட்டில் மும்முரமாக நீங்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் போது திடீரென்று நான் வந்து கதவை தட்டினால் ஒன்றும் நடக்காதே போல நடந்து கொள்வீர்கள். என்னால முடியல என்ற இயலாமையை தேவனிடம் சொல்லிக் கொண்டிருந்த போது ஒரு தரிசனம் பார்த்தேன். என் ஆவியில் அதை அப்படியே நான் பார்த்தேன். என் பாஸ்டர் கார் ஓட்டிக்கொண்டு உள்ளே வருகிறார். நிஜமாக அவர் வரவில்லை, ஆனால் அவர் வருவதைப் போலவே இருந்தது. அப்போது அவர் ஒரு பெரிய வெள்ளைக்கார் வைத்திருந்தார். கேட்டுக்குள் அவர் வந்து இறங்கி வந்து எப்போதும் சூட் போடுவார். கதவை தட்டினார். எவ்வளவு வேகமாக என்னை மாற்றிக்கொள்வேன் என்பதை காண்பித்தார். நான் மட்டுமல்ல, நீங்களும் அப்படித்தான். கதவை திறந்தாலே வாங்க பாஸ்டர், பிரைஸ் the Lord, ஓ நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம், நன்றி இயேசுவே, வாங்க. பிள்ளைங்க எங்க ரூம்ல தான் விளையாடிட்டு இருக்காங்க, பிரைஸ் காட்.
இவைகள் என் மனக்கண்களை மெய்யாகவே திறந்துவிட்டது. ஏனென்றால் நம்மை நம்மால் கட்டுப்படுத்த முடியும் என்று நான் தெரிந்து கொண்டேன். இதை தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் நினைத்தால் உங்களால் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். ஏனென்றால் ஒரு சிலர் முன்பு ஒரு சில இடங்களில் நல்லவர்களாக நடந்து கொள்ள முடிகின்றதே. இதை எடுத்துக்கொள்வோம். தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தார் எப்படி எந்த விதத்தில் என் கணவருக்கு நான் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், கெட்ட சுபாவமின்றி எப்படி சரியாக பேசுவது என்றும். ஆண் ஆதிக்கத்தை என்னால் சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்து வந்தது. ஏனென்றால் பல ஆண்களால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருந்தேன். இப்படி இருக்க நான் விரும்பவில்லை தேவனே, ஆனால் என்னால் அப்படி முடியவில்லையே. தேவன் சொன்னார், உன் பாஸ்டரிடம் நீ காட்டும் மரியாதையில் பாதியை உன் கணவரிடம் காட்டினால் போதும். இது போன்றவற்றின் மூலமாக தேவன் எனக்கு கற்பித்துக் கொடுத்தார். நாம் நினைத்தால் நம்மை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். பிறரிடம் நல்ல பெயர் வாங்க நாம் முயலும் போது நம்மை கட்டுப்படுத்திக் கொள்வோம். ஆனால் சிலரை நாம் சாதகமாக நினைத்துக் கொண்டு கட்டுப்படாமல் போகிறோம். இதனால் தான் நம் விரக்தியை நம் பிள்ளைகள் மீது காட்டி விடுகின்றோம். மானபங்கத்தை சொல்லவில்லை, நான் பிள்ளைகளை அடிக்கவில்லை, அவமானப்படுத்தவில்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் உணர்வு ரீதியாக அவர்களை பாதித்தேன். ஏனென்றால் என் உணர்வுகளை அவர்கள் மீதுதான் காண்பிப்பேன். எபேசியர் ஆறில் வேதம் சொல்கிறது, இப்படியாக கோபத்தை பிள்ளைகள் மீது காண்பித்து கோபத்தினால் அவர்களை சிட்சிக்க கூடாது. ஏனென்றால் அப்படி செய்தால் அது அவர்கள் ஆவியை காயப்படுத்தி உடைத்துவிடும். அவர்கள் வாழ்க்கையில் அது கசப்பாக மாறிவிடும். எனவே கவனமாக இருப்போம். நமக்குள்ளே விரக்தியோ தேவையற்ற எரிச்சலோ இருந்தால் இதில் எந்த விதத்திலும் சம்மந்தமே இல்லாதவர்கள் மீது நாம் அதை காண்பிக்கவே கூடாதாம். அனைவரையும் சமமாக நடத்திப்பார், பாரபட்சம் பார்க்க வேண்டாம். ஆமென். பொறாமையும் ஆவிக்குரிய பெருமையும் என் வாழ்க்கையில் இருந்தது. ஆவிக்குரிய பெருமை இருந்ததை அறியாதிருந்தேன். ஆவிக்குரிய விஷயத்தில் பிறரை விட நான் உயர்ந்தவள் என்று நான் நினைத்ததை நானே அறியவில்லை. என் நண்பரை விட நான் ஆவிக்குரியவள் என்று நான் நினைத்ததை நானே அறியாதிருந்தேன். நமக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கும் பலவற்றை நாம் இன்னும் அறியாமலேயே இருக்கிறோம் என்பது வியக்கத்தகுந்தது. எனக்கு ஒரு சிநேகிதி, எனக்கு நல்ல சிநேகிதி, இன்றும் எனக்கு நெருங்கிய சிநேகிதி. அவளை மிக நேசித்தேன், அவளை உண்மையில் நேசித்தேன். ஆனால் அவளது சுபாவங்களில் பல என்னை எரிச்சலடைய செய்தது. இது போன்றவர்கள் உங்கள் வாழ்வில் இல்லை என்பதை நான் அறிவேன். நாங்கள் ஒன்றாகவே இருந்தோம். அதனால் அதை பற்றி நான் முழுவதுமாக உணராமல் இருந்தாலும் அவளை குற்றப்படுத்திக் கொண்டே இருந்தேன் என்பதை இன்று உணர்கிறேன். இது ஆச்சரியமானது. பிறரை குற்றப்படுத்துவதும் விமர்சிப்பதும் நம்மிடம் இருக்கிறது. நாம் நெருங்கி பழகுபவர்களையும் கூட இப்படியே செய்து விடுகிறோம். இது ஆபத்தானது. ஏனென்றால் வேதம் மீண்டும் மீண்டும் இதையே சொல்கிறது. உன் அயலானை குற்றவாளி என்று தீர்ப்பதற்கு நீ யார்? நம் வேலை பிறரை தீர்ப்பதல்ல என்பதே முக்கியமாகும். நம்மை பற்றி நாமே தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும்.
பிறரை பற்றி அல்ல. அவள் என் பக்கத்து வீட்டில் குடியிருந்தாள். ஒன்றாக பல மணி நேரங்களை கழித்துள்ளோம். என்னுடைய முதலாவது வீட்டு வேத பாடத்தில் அவள் கலந்து கொள்வாள். ஆராதனை நடத்துவது உதவி செய்வாள். ஒன்றாகவே தள்ளுபடி விற்பனைகளுக்கு செல்வோம். அப்போதெல்லாம் அனைத்தையும் தள்ளுபடி விற்பனையில் கிடைக்கும் என்றே விசுவாசிப்பேன். புதியவற்றை வாங்க என்னிடம் போதிய பணமில்லை. ஆக அடிக்கடி நான் அவர்களை பார்ப்பதுண்டு. அப்போதுதான் விசுவாசத்தை பற்றி கற்றுக்கொண்டு விசுவாசத்தை சற்று செயல்படுத்த துவங்கினேன். எதற்கெல்லாம் விசுவாசத்தை பயன்படுத்தலாம் என்ற போதிய அறிவு இல்லாமல் செயல்பட்டு வந்தேன். எனவே பொருட்கள் மீதே விசுவாசம் பயன்படுத்துவேன். ஏனென்றால் போதிய பொருட்கள் இல்லாதிருந்தேன். மிருகரோமம் கொண்ட கோட் ஒன்றை விரும்பினேன். எனக்கு அந்த கோட் கொஞ்சமும் தேவை கிடையாது, ஆனால் அது வேண்டும் என்று விரும்பினேன். ஏன் தெரியவில்லை, யாரோ ஒருவர் அதை அணிந்திருந்தார்கள். எனக்கும் வேண்டும் என்று நினைத்தேன். அது ஒரு கௌரவ அடையாளம் ஆயிற்று. தேவன் அதை தருவார் என்று நம்பிக்கொண்டிருந்தேன். நீண்ட காலமாக இதற்காக விசுவாசம் கொண்டிருந்தேன். நான் விரும்பிய குறிப்பிட்ட ஒன்றை மனதில் கொண்டிருந்தேன். முழு நீளத்தில் கருப்பு நிறமான மிங்க் கோட். அதை அப்படியே பார்க்க முடிந்தது. Praise the Lord. தேவனை நான் நம்பினேன். ஒரு முறை அதை நினையாது இருந்தபோது காலிங் பெல் சத்தம் கேட்டது. உடனே கதவை நான் திறந்தேன். அங்கே என் சிநேகிதி பெரிய பெட்டி ஒன்றோடு வந்திருந்தாள். தேவன் தந்ததை நீங்க நம்ப மாட்டீங்க. ஓ, பிரைஸ் the Lord, வாங்க. ஏற்கனவே நான் வாயடைத்து போய் நின்று கொண்டிருந்தேன். பெட்டியில் என்ன இருந்தது என்று தெரியவில்லை. பெட்டியை திறந்தாள். தேவன் தருவார் என்று நான் விசுவாசித்த அதே கோட் யாரோ அவளுக்கு கொடுத்திருந்தார்களா? கிறிஸ்தவர்கள் செய்வதையே நானும் செய்தேன். ஓ, பிரைஸ் the Lord. ஆ, இது ஆச்சரியம். இதை இப்ப போட்டு காமிக்கணுமா? இப்ப கொஞ்சம் வேலை இருக்கே. ஸ்தோத்திரம். அந்த பெண் என் வீட்டை விட்டு போகட்டுமே என்று காத்து கொண்டு இருந்தேன். அதை நினைத்து கொதிப்படைந்து நான் துள்ளினேன். அவள் போன பிறகு நான் கேட்டேன், நான் நம்பின ஃபர்கோட்டை ஏன் அவளுக்கு கொடுத்தீர்கள் ஆண்டவரே? நான் எப்போதும் ஜெபிக்கிறேன், அவள் கடையை சுற்றி கொண்டே இருக்கின்றாள். ஒழுங்காக தசமபாகம் கொடுக்கிறேன், அவள் ஒன்றையும் கொடுப்பதில்லை. நான் இப்படி, அவள் இப்படி அல்ல. உபவாசம் செய்வேன், அவள் அல்ல. நான் இப்படி, அவள் அப்படி. நீங்கள் விரும்பிய ஒன்றை உங்களுக்கு தராமல் தேவன் ஏன் மற்றவர்களுக்கு தர வேண்டும்? அந்த பொருளை அடைவதற்கு நம்மை விட அவர்களே தகுதி வாய்ந்தவர்களைப் போல பொதுவாக தெரிவதும் ஏன்? நீங்கள் இப்படி நினைத்ததில்லை என்று இருக்க வேண்டாம். எனக்கு வேண்டும் என்று நான் நினைத்த அந்த கோட் தேவனுக்கு மிக அற்பமான காரியமாகும். அவர் விரும்பியது என் சுபாவத்தை உருவாக்க, என்னை மாற்ற. ஏனென்றால் என் வாழ்வில் அழைப்பு இருந்தது. அவர் என்னை அழைத்ததை நான் செய்ய என்னை ஆயத்தப்படுத்த முயன்றார். ஃபர்கோட் எனக்கு தேவையில்லை, நல்ல சுபாவம் தேவைப்பட்டதை அறியாமல் இருந்தேன்.
இதை என்னில் இருந்து அகற்றி போட தேவன் அதை பயன்படுத்தினார். ஏனென்றால் எனக்குள்ளே பொறாமை குணம், கோபப்படுதல், குற்றப்படுத்துதல், ஒப்பிட்டு பார்த்தல். அது மட்டுமல்ல, நான் கண்டுகொள்ளாமல் விட்ட மறைவான காரியங்களை என்னில் நான் பார்த்தேன். நண்பர்களே, நமக்கு தேவையில்லாதவைகளுக்காக விசுவாசிக்கிறோம். பிறகு தேவன் அதை நமக்கு தரவில்லை என்று நொந்து கொள்ளுகின்றோம். தகுதியற்றவர்கள் என்று நாம் நினைத்த வேறு யாருக்காவது தேவன் அதை கொடுக்கும்போது வேறு ஒன்றுமில்லை. தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நாம் இரக்கமுள்ளவர். யாருக்கும் எதையும் கொடுக்க அவருக்கு அதிகாரம் உண்டு. அதற்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது என்று. மற்றவர்களது ஆவிக்குரிய நிலையை நான் நிறுத்தி பார்க்கக்கூடாது என்றும் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அவளிடம் தேவன் சொன்னதை அவள் செய்தாள். தேவன் என்னிடம் சொன்னதை நான் செய்கிறேன். அவளை விட வித்தியாசமாக அழைக்கப்பட்டேன். வேறு விதமான காரியங்களை என்னிடம் எதிர்பார்த்தார். என்னை உபவாசம் எடுக்கச் சொன்னார். அவளை உபவாசிக்க சொல்லவே இல்லை. அனைத்திலும் தசமபாகம் கொடுக்க ஒப்புக்கொண்ட கணவர் எனக்கு அமைந்தது. அவள் கணவர் அதை விரும்பவில்லை. எனவே வார கைச்செலவு இருபதில் இரண்டு ரூபாய் தசமபாகம் கொடுத்தாள். நான் எரிச்சல் அடைவேன். நான் இவ்வளவு பணம் கொடுக்கிறேன், அவள் இவ்வளவுதான் கொடுக்கிறாள். நான் விரும்பிய கோட்டா அவளுக்கு கிடைத்திருக்கிறதே. நான் சொல்கிற காரியம் உங்களுக்கு புரியாதே போல பாசாங்கு செய்து உட்கார்ந்து கொண்டிருக்காதீர்கள். ஆமென். நான் பேசுகிற காரியம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இவைகள் தான் என் வாழ்க்கையை மாற்றுகிறவைகளாக இருந்தது. நான் சொல்கிறேன், அப்போது எனக்கு அது வேடிக்கையாகவே தெரியவில்லை. ஆனால் இன்று நினைத்து பார்த்தால் நான் ஒரு முட்டாள். பலவித தேவைகள் உண்டு. சுபாவத்தில் பல பிரச்சனைகள், குணாதிசயத்திலும் பிரச்சனை, கோபம் கொள்ளுதல், நடந்து கொள்ளும் விதம், அடக்கி ஆண்டு கட்டுப்படுத்துதல். இப்படி இருந்த நான் ஃபர்கோட்டை விரும்பினேன். எனக்கு ஃபர்கோட் தேவையே இல்லாத ஒன்று. இங்கு இருப்போரிலும் நேயர்களிலும் சிலர் உணர்த்தப்படலாம். மாம்சமான சில காரியங்களை நீங்கள் ஒருவேளை எதிர்பார்க்கலாம். ஆனால் மாம்ச காரியங்கள் அவசியமற்றதாகும். ஏனென்றால் உங்கள் மாம்சம் எப்படியும் உங்கள் மாம்சம்தானே. உங்கள் மாம்சத்தை மிகைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். தேவனில் நாம் நிலை கொள்வதே அவசியம். அடுத்ததாக தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது, தேவன் சொல்வதை செய்யாதிருக்க சாக்குப்போக்கு சொல்லாமல் அதை அப்படியே செய்துவிட வேண்டும். ஒன்றை கொடுத்து விடும்படியோ அல்லது செய்யும்படிக்கோ தேவன் நம்மிடம் பல முறை சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் அறியேன், இன்ற காலையில் நாங்கள் காணிக்கை எடுத்தபோது தேவன் சொல்லி இருக்கலாம், நூறு ரூபாய் காணிக்கை போடு. அப்போது நீங்கள் சொல்லி இருக்கலாம், அதை போட்டுட்டு அடுத்த வாரம் சாப்பிட பணம் இருக்காது. ஐந்து நாள் மதியம் உபவாசிக்கும்படி தேவன் சொல்கிறார் என்று அதை நாம் ஏன் நினைப்பது கிடையாது? இப்படியும் காரியங்கள் நடந்தது உண்டு. ஆனாலும் நம்முடைய மனம் மட்டுப்படுத்துகிறது நம்முடைய ஆவியில் நடக்கும் காரியங்களை. வேதாகமம் இதை சாக்குப்போக்கு என்கிறது. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் சொல்கிறது, சாதாரண மனிதன் ஆவிக்குரியவைகளை உணர்வது இல்லை. நான் கண்டுகொண்டேன், எனக்கு ஒரு மனமும் ஒரு ஆவியும் உண்டு. மனதை சாதாரண மனிதனாக பார்க்கிறேன், ஆவியை ஆவி மனிதனாக பார்க்கிறேன். ஒன்றை கவனித்தேன், எனது மனம் சாதாரண மனிதன், என் ஆவியில் நான் உணர்கிறவற்றை புரிந்து கொள்ள முடிவது இல்லை.
எங்களது நல்ல தன்னார்வ தொண்டராக இருக்கும் ஒரு பெண்ணிற்காக ஒரு நாள் நான் ஜெபித்தேன். எங்கள் பல கூட்டங்களில் அவள் ஆர்வத்தோடு இருந்தாள். அவளுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அவள் பெயர் ரூத்தான். முழு நேரமும் இப்போது என்னோடு இருக்கின்றாள். வாரந்தோறும் எங்கள் கூட்டங்களில் தன்னார்வ தொண்டராக இருந்தாள். இப்படியாக ஜெபித்தேன், ஆண்டவரே ரூத்தானை ஆசீர்வதியும், எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றாளே, நான் அவளுக்கு எதையாவது செய்ய நினைக்கின்றேன் தேவா, ரூத்திற்கு நான் என்ன செய்யட்டும்? உடனடியாக அப்போது நான் உள்ளறையிலே ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஜெபிப்பதற்கு அது நல்ல இடம் அல்ல. பிறருக்கு ஆசீர்வாதமாய் வையும் என்று ஜெபிப்பதற்கு அந்த இடம் ஏற்ற இடம் அல்ல. அதாவது நல்ல இடமாயும் இருக்கலாம். அங்கு நின்று கொண்டிருந்த போது நான் வாங்கிய புத்தம் புதிய சிவப்பு ஆடையின் மீது என் கண்பட்டது. இன்னும் ஆடை அந்த பையிலேயே இருந்தது. எனக்கு தெரியும், இங்கு அல்ல, இது என் யோசனையும் அல்ல, அந்த பெண்ணிற்கு இந்த ஆடையை கொடுக்க வேண்டும் என்று உடனே என் ஆவியில் அறிந்து கொண்டேன். கொடுக்க விருப்பமில்லை. நாம் ஒன்றை செய்ய விரும்பாத போது நம் ஆவி சொல்வதை நாம் செய்யாதிருப்பதற்கான சாக்கு போக்குகளை கொடுப்பதில் நமது மனம் நன்றாக உதவி செய்யும். உங்களுக்கு இது புரிகின்றதா? இதில் திகிலூட்டுகிறது என்னவென்றால், இவை அனைத்தும் மிக வேகமாக நடந்து விடுகின்றது. எது எப்போது நடந்தது என்றே தெரிவதில்லை. ரூத்தானிற்காக நான் ஜெபித்தேன். என் அறையிலே இருந்தேன். நான் ரூத்தை ஆசீர்வதிக்க வேண்டும், அவளுக்கு நான் என்ன செய்யட்டும்? சிகப்பு ஆடையின் மீது கண்பட்டது, அதை அவளுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆவியில் அறிந்தேன். நான் சொன்னேன், தேவனே, அது புதிய ஆடை. பிறகு கூட்டத்திற்கு சென்று விட்டேன். சிகப்பு ஆடையை பற்றி நான் நினைக்கவே இல்லை. ஏனென்றால் அந்த ஆடையை கொடுக்க சொல்லி தேவன் உணர்த்தி இருக்க மாட்டார். ஏனென்றால் அந்த ஆடை புத்தம் புதிய ஆடை. பழைய ஆடைகளை மட்டும்தான் தேவன் கொடுக்க சொல்வார், புதியவற்றை அல்ல என்று நான் ஏன் நினைத்தேன் என்று எனக்கு தெரியவில்லையே. அதுவரை அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறேன். பழைய ஆடைகளை கொடுப்பேன். எனக்கு வேண்டாத ஆடைகளையும் பிடிக்காமற் போன ஆடைகளையும் பொருந்தாமற் போனவற்றையும் நான் கொடுப்பேன். ஆனால் உயர்ந்த நிலைக்கு என்னை கொண்டு செல்ல தேவன் முயன்றார். புதிய நிலைக்கு தேவன் நம்மை கொண்டு செல்லும் போது புதிய விதைகளை விதைக்க வேண்டும். இன்னும் அதிகமானதை எதிர்பார்க்கின்றார். புதிய ஆடைகளை எனக்கு கொடுக்க மக்களை தேவன் ஏவலாம், அல்லது என்னை அழைத்துச் சென்று ஆடை வாங்கி கொடுக்கவும் பிறரை தேவன் ஏவலாம். அப்படி சம்பவிக்க வேண்டும் என்பதற்காக வெறும் பழையவற்றை மட்டுமின்றி புதியவற்றையும் நான் கொடுக்க வேண்டும். நான் அந்த ஆடையை வாங்கிய போது என்னை விட ஒரு சைஸ் பெரியதாக வாங்கினேன். ஏனென்றால் தோள்பட்டையில் சுருக்கம் இல்லாமல் அது இருந்தது. எனவே சற்று பெரியதாக இருந்தாலும் அது தெரியாது. ஏனென்றால் முழு பாவாடையும் இடுப்பில் டைட்டாக இருந்தது. பொதுவாக பத்தாம் சைஸ் தான் வாங்குவேன். ஆனால் அதை சொல்ல முடியாமல் இருப்பதற்காக பன்னிரெண்டாம் சைஸ் வாங்கினேன். நான் அதை அணிய நினைத்த போதெல்லாம் ஏதோ ஒன்று தடுக்கும். இன்னும் கொஞ்சம் குண்டாகணும், இன்னைக்கு உஷ்ணம் அதிகம், இன்று சிவப்பு வேணாமே, ஏதோ ஒரு காரணம். அந்த ஆடையோடு போடுவதற்கு கட்ட வடிவில் அழகான சிகப்பு வெள்ளி காதணிகளை வாங்கினேன். அதையும் அணியாமல் வைத்திருந்தேன். ஒரு மாதம் கழித்தும் அந்த ஆடை அப்படியே இருந்தது. அதே இடத்தில் ரூத் அணிற்காக நான் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன்.
ஆண்டவரே, ரூத்தனை ஆசீர்வதியும், <laughs> எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கின்றாள். எப்படி நான் அவளை ஆசீர்வதிக்கட்டும்? <laughs> கடந்த முறை தேவன் தந்த அந்த யோசனையை இப்போதும் எனக்கு சொன்னார். சிகப்பு ஆடையை கொடுத்து விடு. அது புதியது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மீண்டும் அதை அவரிடம் சொல்வதில் அர்த்தமில்லை. அதன் விலையை ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதையே மீண்டும் சொல்வதில் அர்த்தமில்லை. அதனால் சொன்னேன், ஆண்டவரே, அந்த உடையையும் கூடவே வெள்ளி காதணிகளையும் நான் வாங்கினேன். அதற்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை. என் மனதில் இப்படித்தான் தோன்றியது, இருதயத்திலும் இப்படியே தோன்றியது. காதணிகளை நீ வைத்துக்கொள், அதுவும் பிரச்சனையாக இருந்தால் அதையும் அவளுக்கு கொடுத்து விடு. <laughs> நமது அனுபவங்களின் மூலமாக சிரித்தும் பலவற்றை நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். வேடிக்கையான என் அனுபவத்தில் இருந்து சிலவற்றை கற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புகின்றேன். தொடர்ந்து பாருங்கள். நான் மீண்டும் வந்து உற்சாகமூட்ட முடிவுரை வார்த்தைகளை பேசவிருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலேயும் சந்தோஷமாகவும் நன்றி சொல்லியும் இருங்கள் என்று ஊக்கப்படுத்துகிறேன். நான் அப்படி சொல்வது என்னவென்றால், அப்படி நீங்கள் செய்வது நன்மையாக அமையும். பாரமில்லாமல் இருப்போம் என்றால் நம்மால் மிக ஆனந்தமாக வாழ முடியும். எப்படியும் நம்மால் மாற்ற முடியாத காரியங்களுக்காக கவலைப்படுவதாலும் நமக்கு எந்தவித பயனும் இருக்கப் போவதில்லை. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு, எல்லாவற்றிலும் நன்றி சொல்லி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நன்றி அறிதலோடு நன்றி சொல்லுங்கள். இதுவே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை பற்றிய தேவ சித்தம். மறுபடியும் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நன்றி அறிதலோடு நன்றி சொல்லுவோம். கஷ்டமான சூழ்நிலையில் இப்போது இருப்பீர்கள் என்றால் ஒரு காகித துண்டை எடுத்து உட்கார்ந்து இதுவரை உங்கள் வாழ்வில் நீங்கள் நன்றி சொல்லும்படி சம்பவித்த எல்லா காரியங்களையும் பட்டியலிட்டு சத்தமாக வாசியுங்கள். அதை வாசித்து முடிப்பதற்குள் நாம் கவலைப்பட்டு கொண்டிருந்த ஓரிரு காரியங்களும் காணாமல் போய்விடும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை நேசிக்கிறோம், அக்கறைப்படுகிறோம். மீண்டும் சீக்கிரமாக உங்களை சந்திக்க நாடுகிறோம்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.